அன்பு சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். வல்வம் வாழ்க இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு திருக்குறளை ஒரு கதையோடு தொடர்புபடுத்தி அந்த பொருளை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பார்க்கலாமா? சரி, இன்னைக்கு அந்த குறள் எதுனா பொருட்பால் தான், அரசியல். அதே அறுபதாவது அதிகாரம். அதிகாரத்தின் பெயர் ஊக்கம். ஏன்னா ஊக்கம் என்பதுதான் மனிதனுக்கு முக்கியம் இல்லையா? அதனால தான் ஊக்கத்தை பற்றி அதிகமாக சொல்றேன். குறள் எண் ஐநூத்தி தொண்ணூத்தாறு. அந்த குறள் இது உங்களுக்காக. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நன்று. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், நாம் நினைக்கிறது எல்லாமே உயர்வாக நினைக்க வேண்டும், உயர்வான எண்ணங்கள் இருக்க வேண்டும். அதை ஒரு கதை மூலமா பார்க்கலாம். ராமு சோமுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருந்தாங்கப்பா. அவங்க இருவரும் நண்பர்கள். அந்த ராமுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் ஒரு எண்ணவாக வர வேண்டும் அப்படின்றத ஒரு எண்ணமே இல்லாமல் இருந்தார். நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயர்வான எண்ணங்கள் எதுவுமே இல்லை, எதிர்காலத்தில் என்னவாக வர வேண்டும் என்ற ஒரு எண்ணமே இல்லாமல் இருந்தார். சரிங்களா? சோமு பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை தரமும் சரி ரொம்ப குறைவாக இருந்தது. அவருக்கான படிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் குறைவாக இருந்தது. குடும்ப சூழ்நிலாம் இப்படியே குறைவாக இருந்தது. இருந்தாலும் அவருக்கு எண்ணம் என்னன்னா, நான் ஒரு ஆசிரியராக வர வேண்டும், ஒரு டீச்சராக வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவர் மனசு இருந்தது. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள்லாம் மிக குறைவாக இருந்தது. இப்படியே படித்து கொண்டு ப எட்டாவது ஒன்பதாவது படிக்கிறாரு. பத்தாவதுல ஓரளவுக்கு ஒரு முந்நூற்றி இருபத்தி நாலு மதி மதிப்பெண் தான் இவர் எடுத்தார். ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், சரிங்களா? எடுத்தார். அந்த அளவுக்கு பெரிய படிப்பு இல்லை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது பன்னெண்டாவதுலாம் படித்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய படிக்கின்ற திறமையை வளர்த்து கொண்டு ப பன்னெண்டாவது பார்த்தீங்கன்னா பள்ளியிலேயே முதல் மதிப்பெண் எடுத்தார். ஆயிரத்தி இருபத்தி நாலு மதிப்பெண்கள் எடுத்து பள்ளியிலேயே முதல் ம மதிப்பெண் எடுத்தார். சோமு ராமு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அப்படியே எந்த எண்ணமும் இல்லாதனால அவர் எதுலையுமே முயற்சி பண்ணாமல் அப்படியே வாழ்க்கை போய்கிட்டே இருந்தது. அதாவது எந்த இந்த ரோடு இந்த ரோடு எந்த வழி எந்த ஊருக்கு போகுதோ அப்படியே போயிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு இருந்தார். ஆனால் சோமு பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி தான் ஒரு டீச்சராக வர வேணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு அவர் படித்து கொண்டிருந்தார். இப்படியே இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, குடும்ப சூழ்நிலை காரணமாக பல இடையிலே பல வேலைகளுக்கெல்லாம் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஒரு கம்பெனிக்கெல்லாம் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இப்படி போயிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு பார்த்தோன்னா படிக்கிறாரு, படிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தோன்னா ஒரு கம்பெனி வேலைக்கு போகிறாரு. படிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. ஆனால் அவர் எண்ணம் மட்டும் என்னது, நம்ம டீச்சராக ஆகணும், எப்படிப்பட்ட தடைகள் வந்தாலும் நம்ம ஒரு டீச்சராக ஆகணும்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தை மட்டும் அவர் வச்சுக்கிருந்தார். ஆனால் அது அது நடப்புக்கான சூழ்நிலையே இல்லாமல் இருந்தது. கொஞ்சமாக படித்தார். அதன் பிறகு கரஸ்பாண்டன்ஸில் திறந்த வெளி பல்கலைக்கழகத்தில், அதாவது வேலை செஞ்சுக்கிட்டே படிக்கிற போல இல்லையா, அந்த படிப்பெல்லாம் படித்தார். படித்து முடிச்சுட்டு எக்ஸாம் வைக்கிறாங்க. அந்த எக்ஸாம் என்ன பண்ணுறாருங்க, அவர் படித்து அந்த ஆசிரியர் தேர்வுக்கு செலக்ட் ஆகிட்டார். செலக்ட் ஆகிட்டு பள்ளிக்கூடத்தில் போய் வேலை செய்கிறார். ஆனால் சோமு பார்த்தீங்கன்னா, ராமு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ஒரு அவருக்கு ஒரு குறிக்கோள் இல்லாதனால எங்கேயுமே அவர் வேலைக்கு போகலை, கிடைச்ச வேலைக்கு போகிறார். இப்படி போயிட்டு இருக்கும்போது இவர் வேலைக்கு போயிட்டாரு. வேலை கிடச்சிச்சு. அவருக்கு வந்து தன்னுடைய குடும்பத்தின் உதவியால் நல்ல ஒரு வேலை கிடச்சி நல்லா படித்து வேலைக்கு போயிட்டார். இதற்கு வந்து என்ன சொல்ல வரேன்னா, அவருக்கு குடும்ப சூழ்நிலையும் ஒரு காரணம், அதாவது படிக்க முடியாது இருந்தாலும் அவருக்கு எண்ணம் வந்து உயர்வாக இருந்தது, டீச்சராக வரணும் என்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்தது. அதனால பல தடைகளையும் தாண்டி வேலைக்கு போயிட்டு பல தடைகளையும் தாண்டி அவர் என்ன பண்ணுகிறார், டீச்சராக ஆயிட்டார். இப்போ மக்களுக்கு, அதாவது மாணவர்களுக்கு ஒரு நல்லதை செய்து கொண்டிருக்கிறார். சரிங்களா? அப்ப இந்த இதில் நம்ம என்ன உள்ளவதெல்லாம் உயர்வுள்ளல், நாம் நினைக்கிறது எல்லாமே உயர்வாக நினைக்க வேண்டும். மற்றது தள்ளினும் தள்ளாமல் என்று. தள்ளினும்னா அது நடக்குதோ நடக்கலையோ, கை கூடுமோ கை கூடாதோ அப்படின்னு நினைக்காம தள்ளாமை நன்று, அதை கைவிட்டுறக்கூடாது. கைவிடாம அதுல முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். அப்பதான் வெற்றி கிடைக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை இல்லையா? நீங்க எண்ணத்தை உயர்வாக வைங்க, கண்டிப்பா அது ஒரு நாள் நடக்கும் என்பதில் மட்டும் நீங்க உறுதியாக இருக்க வேண்டும். சரிங்களா மாணவர்களே? நீங்க என்ன பண்ண, அப்ப எண்ணத்தை உயர்வாக வைங்க, அது நடக்குதோ நடக்கலையோ கண்டிப்பா ஒரு நாள் நடக்கும், அதை கைவிட்டுறாதீங்க. முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் என்னன்னா, அதுல சோமு யாருன்னா நான் தான். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை தான் இந்த கதையில சொல்லியிருப்பேன். எனவே மாணவர்களே, நீங்களும் எண்ணங்களை உயர்வாக வைங்க, கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? எனவே திருக்குறளின்படி நடங்கள். உள்ளவதெல்லாம் உயர்வல்லல் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை என்று விட்டுறக்கூடாது. முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க. சரிங்களா? அடுத்த காணொலியில இன்னொரு திருக்குறளோடு ஒரு கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.